இந்த இந்த டீசரில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷுவல்ஸாக மேக்கிங்காக என்ன பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு.
இந்த எடிட்டர் வந்து நீங்கள் பேசும்போது கூட அளந்து அளந்து கரெக்டாக அதுக்கு கட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுகிறீங்க.
இந்த படம் ஆரம்பத்துல இருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கக்கூடாது, டூ மச். அதெல்லாம் நான் வெளியில் சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள்
ஆஹ் ராஜா ஆறுமுகம் பிரதர், சொல்லுங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் the film. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அது பயங்கர கிரிப்பிங்காக கொண்டு போயிருந்தீங்க நீங்கள்.
Thank you thank
ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Teaser பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உம், இந்த டார்க் ஹெவன் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லாமே மோஸ்ட்லி எல்லா சீக்வன்ஸும் வந்து நைட்டில் தான் இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து இதை அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஸோ த்ரில்லர்ன்றதால கொஞ்சம் ஈஸியாகவும் நம்மளுக்கு கொஞ்சம் கனெக்ட் ஆகும்.
ம்
ஸோ இந்த இந்த டீசரில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷுவல்ஸாக மேக்கிங்காக என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. டி த்ரீயும் பண்ணியிருந்தோம்.
ஓகே,
ஸோ இது செகண்டாக ஒரு டீமாக எல்லாமே சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ thanks to director பா பாலாஜி. அவர் டி த்ரீயுமே சொல்லியிருந்தார் டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதை அந்த ப்ராமிஸும் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ புதுசாக எங்கள் டீமுக்குள்ளே siddhu சார் எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அதனால இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய நம்ம யூஸ் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ thanks எல்லாருக்கும்.
சூப்பர். உண்மையிலே வந்துட்டு இந்த எடிட்டர் வந்து நீங்கள் பேசும்போது கூட அளந்து அளந்து கரெக்டாக அதுக்கு கட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுகிறீங்க. அண்ட் உங்களுடைய ஒர்க் வந்து ரொம்ப நல்லா பேசுது. Thank you brother, and all the very best for your future projects.
Thanks thanks thanks.
Yeah, thank you, thank you.
நிறைய விஷயங்கள் எனக்கும் தெரியும். இந்த படம் வந்து என்னோட அஹ், என்னோட ஃபேமிலியில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோமோ அது மாதிரி எனக்கும் பாலாஜியோட கஷ்டங்கள். அஹ், இந்த படம் ஆரம்பத்துலேருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கக்கூடாது, டூ மச். அதெல்லாம் நான் வெளியில் சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள். It is fantastic. Balaji கூட ஒர்க் பண்ணுறது வந்து it is very interesting. சொன்ன மாதிரி அஹ், இவங்க சொன்ன மாதிரி அவர் சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. ஒன்று எனக்கு முக்கியமான விஷயம், எல்லா ஆண்களுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்காங்கன்னு சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நேராக பார்த்தது வந்து மிஸ்ஸஸ் பாலாஜி. நீங்கள் நிஜமாலுமே சொல்கிறேன், இவங்கள மாதிரிலாம் ஒரு மனைவி இருந்தாங்கன்னா எல்லாரும் எங்கேயோ போயிடலாம். நிஜமாக சொல்கிறேன் நான், by heart I know about my wife. N wife இல்லைன்னா நான் இந்த இந்த நிலைமைக்கு நான் இங்கே இருக்க முடியாது. அதனால் நான் உங்களை நிஜமாக சொல்கிறேன், நான் I am blessing you. Thank you very much for அவ்வளோ. நீங்கள் சொன்ன மாதிரி, இவர் சொன்ன மாதிரி அப்படி இப்படி எங்கே எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே இவர் டைரக்ஷன் பார்த்துறாங்கன்னா அந்த டீமை பார்க்குறதோட வேலை வந்து அஹ், அவங்களோட வேலை. நான் வந்து நம்ம ஆக்டர்ஸ் பேர்லாம் நான் ஒன்றும் பேச போகிறது இல்லை. I decided to not to speak about co actors. இந்த டெக்னீஷியன்ஸ் இவங்க பண்ணுற அண்ட் பாரதி ராஜாக்கு கண்ணன் சார் எப்படி ஒரு கேமராமேன் கண்ணா இருந்தாரோ அது மாதிரி மணிகண்டன் சார் எங்கே காணோம், மணிகண்டன் சாரும் இது வந்து இவர் பார்க்குற பார்வையும் அவர் பார்க்குற பார்வையும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த அவங்க டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அப்படி தான் பண்ணணும். ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறது ஒருத்தராக பண்ண முடியாது. ஏன்னா நாடகத்துலேருந்து வந்ததுனால எனக்கு வந்து இந்த டீம் ஒர்க்காக தான் நான் பார்க்க முடியும். அந்த டெக்னீஷியன் சார் வந்து I I really admired him, cameraman sir. ஏன்னா அவ்வளோ இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சாஃப்ட்டுங்க. அவங்க ரொம்ப சத்தம் போட்டு நான் பார்த்தேன். சொன்ன மாதிரி அவர் எங்கே இருக்காருன்னு கூட தெரியாது. அதே மாதிரி கேமராமேன் வந்து நான் தேட வேண்டியதாக இருக்கும். ஆல்மோஸ்ட் அவர் கே கேமரா விட்டு பின்னாடி வந்து ரொம்ப ரேர் நானும் அவரும் பேசி. ஆனால் எனக்கு பின்னாடி இருக்க இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் சார் பேர்லாம் நான் அஹ், மறந்துட்டேன், சாரி. ஃபென்டாஸ்டிக். நிறைய என்கிட்ட திட்டு வாங்குவாங்க, அது வேறு விஷயம். பட் ஃபென்டாஸ்டிக் பசங்க. நான் வ- அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச நம்ம பாய் என்ன என்னை என்னை கூட்டின்னு போய் கூட்டின்னு வரது பாய். எங்கே அந்த பாய்? கா காதர் பாய் ரொம்ப ஹார்ட். இந்த இது ரொம்ப முக்கியம் சார் ஒரு படத்தோட வளர்ச்சிக்கு நான் நினைக்கிறேன். நான் எனக்கு வந்து நான் அஹ், நான் நிஜமாக ஹானஸ்டாக சொன்னேன்னா வந்து பாலாஜி படம் வந்து நான் ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே போயிட்டு வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு. ஆனால் பெரிய தொல்லை என்னன்னா சிக்னலே கிடைக்காத இடத்த மட்டும்தான் போய் ஷூட்டிங் வைப்பாங்க. ஊருக்கு போகிறது ரொம்ப காம்ப்ளிகேஷன். அந்த இடத்துக்குலாம் போகவே முடியாது. அஹ் நிஜமாலுமே நீங்கள் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், எப்பறம் எங்கெல்லாம் போய் படம் பண்ணானுங்க அப்படின்னு வந்து நம்ம யோசிக்க தோணும். இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் நிறைய பேருக்கு என்ன யாரும் தெரியாது. அஹ் நான் ரொம்ப ஆல் the best. நான் ஆல் the பின்னாடி ஒரு ஒரு தம்பி, எஸ்பெஷலி நம்ம அஹ், தம்பி உடையான் படைக்காஞ்சாங்கிற மாதிரி பாலாஜியோட அஹ், தம்பி எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ண ரெண்டாவது நாளே வந்து அவர் வந்து ஸ்பாட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அப்போ அவங்க எவ்வளோ பேஷனாக இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாலாஜி வந்து நான் ஒரு டைரக்டராக நான் பார்க்கல, நான் சத்தியமாக சொல்கிறேன், என்னோட தம்பியாக தான் நான் பார்க்குறேன். நான் is very hard worker. அவ்வளவு ப்ராப்ளம்ஸ், அவ்வளவு ப்ராப்ளம்ஸ் என்னங்கிறது வந்து சொல்ல முடியாது சார். நான் இப்போ என்னால் நிஜமாக நல்லா வருவீங்கப்பா, வெரி குட், நல்ல டீம். இந்த டீம் வந்து நிறைய தொடர்ந்து பண்ணணும். நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் இந்த டீம் நிறைய தொடர்ந்து பண்ணணும். All the very best. Thank you very much. Take care. All the best sir.